சரி வாங்க, விடாமுயற்சியை பத்தி ஒரு சூப்பரான பாடம் சொல்ற ஒரு சின்ன கதைக்குள்ள போகலாம். ஏன் சில பேர் ஜெயிக்கிறாங்க, சில பேர் பாதியிலே விட்டுடுறாங்க? இத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கதை ஒரு கிணத்துல ஆரம்பிக்குது. அங்க ரெண்டு தவளைங்க இருந்துச்சு. ரெண்டுக்குமே ஒரே ஒரு ஆசைதான், எப்படியாவது இந்த கிணத்தை விட்டு வெளியே போகணும்னு. மொத தவளை நினைச்சது, இந்த கிணத்துக்கு வெளியே என்ன இருக்குன்னு நான் பார்த்தே ஆகணும். ஆனா ரெண்டாவது தவளை ரொம்ப அமைதியா உறுதியா இருந்துச்சு. நான் பயப்படவும் மாட்டேன், நிறுத்தவும் மாட்டேன்னு. சோ ஆரம்பத்துல இருந்தே ரெண்டுத்தோட அணுகுமுறையும் டோட்டலா வேற வேறையா இருந்துச்சு பாருங்க. அந்த மொத தவளை பயங்கர வேகமா பெரிய பெரிய தாவலா எடுத்து கிடு கிடுன்னு மேல ஏறிச்சு. ஆனா பாதி தூரம் போனாதும் கீழே பாத்துச்சு. அவ்வளவுதான், பயந்து போய் மறுபடியும் கீழேயே குதிச்சிடுச்சு. சரி, இப்போ அந்த ரெண்டாவது தவளையோட பயணத்தை பார்க்கலாம் வாங்க. அது முதல் நாள் ஒரு சின்ன மெதுவான தாவல் தான் செஞ்சது. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி இன்னொரு சின்ன ஜம்ப். அது நிக்கவே இல்ல. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா ஆனா விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. கடைசியா அதோட பொறுமையான முயற்சி ஜெயிச்சது. ஒரு நாள் கிணத்தை விட்டு வெளியே வந்துடுச்சு. வெளியே வந்த அதுக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுமா? ஒரு முழுசா புது உலகம். அதே நேரம் கீழே இருந்த அந்த முதல் தவளை இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அது நினைச்சது, ஐயோ, நானும் இன்னும் ஒரே ஒரு தடவை குதிச்சிருந்தா இதெல்லாம் பார்த்திருப்பேனே. வெற்றிக்கும் வருத்தத்துக்கும் நடுவுல இருந்த வித்தியாசம் வெறும் இந்த ஒரு விஷயம்தான், அந்த ஒரே ஒரு கடைசி தாவல். சோ இப்போ கேள்வி இதுதான், உங்களோட அடுத்த தாவல் எதுவா இருக்க போகுது?